வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்களுடைய திறமைக்கு யாரும் சவால் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட திறமைசாலி நீங்கள். நீங்கள் மனசு வச்சுட்டீங்க, எதையும் சாதிச்சிருவீங்க. உங்கள் திறமைக்கு முன்னாடி யாரும் எதிரில் நிற்க முடியாது. ஆனால் மனசு வைக்கணுமே அப்படிங்கிற ஒன்று தான் ரொம்ப கஷ்டம். அதுலேயும் ரொம்ப பொசசிவ். எடுத்தது எடுத்த இடத்துல இருக்கணும், இல்லைன்னா கஷ்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தவங்க கேட்கணும், இல்லைன்னா கஷ்டம். இப்படின்னு அடுத்தவொடனே உங்கள் டியூனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றக்கூடிய அத்தனை கெப்பாசிட்டியும் உங்கள்கிட்ட உண்டு. அதுலேயும் லாபத்தை எண்ணி வரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஏன்னா காமதேனுங்கிற உத்திரட்டாதியை நீங்கள் வைத்திருக்கிறீங்க, உங்கள் ராசிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறனால லாபத்தை நோக்கி வரவர்கள்லாம் அழகாக உங்கள் டியூனுக்கு மாற்ற விட்டுருவீங்க. அதனால் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, வேறு வழி இல்லாமல் உங்கள் டியூனோட ஆடிட்டு இருக்கிறாங்கன்றதும் ஃபேக்டு. இப்படிப்பட்ட உங்களுடைய அந்த எண்ண ஓட்டத்திலே சனி பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் ராகு சேர்ந்து இருப்பதும் அவரை கேது பகவான் பார்த்து கொண்டிருப்பதும் ரொம்ப விசேஷமாக அமைந்திருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. இவர்களெல்லாம் மற்ற மற்ற வீடுகள்னு சொல்லக்கூடிய இடத்துங்களெல்லாம் இருக்கக்கூடியவங்கள்லாம் 11வது இது 12க்குரியவன் இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மொத்தமாக இங்கே வந்து கலெக்டிவாக அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ லாபத்தை ஒருங்கே அமைத்தவர், தொழிலை ஒருமை அமைத்தவர், எந்த விதமான சூழ்நிலையும் மாற்றக்கூடியவர் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது இவங்க எல்லாருமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய சிந்தனா சக்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதுக்கு தான் கேது நேராக பார்த்துட்டு இருக்கிறார். எதையும் ஆராய்ந்து செய்வது உங்களுடைய காரியமாக அமைகிறது. அப்படி செய்யலைன்னா என்ன ஆகுங்க அப்படின்னா சிக்கலை மாட்டிப்பீங்க. அந்த சிக்கல்னால் உங்களுடைய வேகங்கள் எப்படி இருக்குன்னா, சூரிய பகவான் 2ல் அமர்ந்திருக்கிறார் இல்லைங்களா, அவர்னால் வரக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். வார்த்தைகள் தடித்து விடும். அதனால் எரிச்சலோட வார்த்தைகள், கோவப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் வரும் குடும்பத்திலே. அதனால் குழப்பம் வந்துவிடும். அதனால் கொஞ்சம் அந்த இடத்த தனிச்சு வச்சுட்டு எல்லாரும் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிவிட்டு எனக்கு எது பெஸ்ட்டுன்றதோ நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த டோன் நல்லாயிருக்கும். நான் சொல்கிறேன் ஒரு சஜஷன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா சரியாக இருக்கும். நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க. நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்ல கூட நான் சொல்கிறதையும் நீங்கள் கேட்கலாம் இல்லையான்னு கேளுங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ஒரு அமைதி வந்துவிடும் அப்படிங்கிறது ஃபேக்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன திருத்தங்கள் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும், சூரியன் உங்களுக்கு அனுகிரகத்தை செய்து விடுவார். எப்படி அனுகிரகம் செய்வார்? அப்பா அவங்க கரெக்டாக கேட்டுக்கிறாருப்பா, அதனால் நம்ம வந்து அவரோட சொன்னபடி கேட்டுக்கலாம் அப்படின்னு உங்களை முதன்மைப்படுத்தி விடுவார். எப்பயுமே லிசனிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம், கேட்கும் திறன். இதை கரெக்டாக வைத்து கொண்டீர்களா நல்லா இருக்கும். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராசிநாதன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா இவர் தான் கேட்கும் திறனை வைத்திருக்கிறார்னு அர்த்தம். அப்போது பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற ஐடியாலஜி ஐடியாஸ் எல்லாத்தையுமே குரு தன்னுடைய இடத்துல மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது நீங்கள் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுடைய ரியாக்ஷன் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் உங்களுடைய தன்மையை குறைத்து கொண்டீர்கள். ஆனால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் தன்மையாக எடுத்துக்கொண்டீர்கள். ஆனால் உங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ புரிஞ்சிச்சிங்களா? அடுத்து பார்க்க போகிறோம், நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய லக்னத்தில் அமைந்திருக்கிறார். ஐந்திற்குரியவன் செவ்வாய் அங்கேயே அமர்ந்திருக்கிறார். ஆனால் இரண்டுக்குரியவன் அப்படின்னால குழந்தைகள் ரிலேட்டடில் சின்ன சின்ன செலவுகள் உண்டு. அங்கேருந்து ஆரம்பிக்கிறார் சனி சந்திர பகவான் நமக்கு டிராவல் ஆரம்பிக்கிறார். அதனால் இந்த வாரத்தில் ஒரு மிக்சட் பெனிஃபிட் உங்கள் குழந்தைகள் ரிலேட்டடாக பார்க்க போகிறீங்க. படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருந்தவங்க கொஞ்சம் மாற்றத்தை காட்டப் போகிறார்கள். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்தது கொஞ்சம் முன்னேற்றத்தை காட்டப் போகிறது. வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றமே இல்லைன்னு நினச்சவங்களாம் திடீர்னு முன்னேற ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் மாற்றக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதுலேயும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் சொல்லக்கூடியவங்க நிறைய விஷயங்கள், ஐடியாஸ், புது புது ஐடியாஸை உங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க. அந்த ஐடியாஸை மெட்டீரியலைஸ் பண்ணும்போது உங்களுடைய லாபம் ரெட்டிப்பாவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வாரத்தில் 2, 4 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நம்பர். இந்த நம்பரை அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தி கொள்வதும், இந்த வாரத்திலே முடிந்தால் நீங்கள் போய் விஷ்ணு பகவானுக்கான கோயில் எதுவாக இருந்தாலும் போயிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அவரை வழிபடுவது. இல்லையே சார் நான் அப்படிலாம் இல்லை விஷ்ணு போகலைன்னா குருவே தெய்வம்னு குருவை வழிபடுவது ரொம்ப பிரசித்தமான விஷயமா இருக்கும். 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தின்னு வரும். அன்னைக்கு போய் நம்ம சுவாமியை, எந்த சுவாமியாக இருந்தாலும் சரி வழிபடுவது அப்படின்னு குருவை வழிபடுவதனாலே உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தவிர வேறு எந்த வார்த்தையும் இருக்காது என்பதிலே ஐயமில்லை. இன்றும் எல்லா விதமான வளங்களையும் பெற்று நலத்துடன் வாழுங்கள். வாழ்க வளத்துடன்.